ஹலோ நண்பா, உங்கள் லேப்டாப்பில் ஸ்க்ரீன் தீம் இந்த மாதிரி நீங்கள் வைக்கணும் அப்படின்னா எப்படி வைக்கணும்னு இன்ஸ்டால் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஆல்ரெடி themes கொஞ்சம் நிறைய டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் இப்போ நமக்கு பிடிச்ச தீமை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். God of War open பண்ணிங்கன்னா லோட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வால்பேப்பர் themes வைப்போம்ல, அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பதினஞ்சு இமேஜஸ் காட்டுது. ஓகேங்களா? பதினஞ்சு இமேஜஸ் வந்து இப்போதைக்கு நம்ம god of war theme வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பே டெஸ்க்டாப் பேக்ரவுண்ட் கொடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பிக்சராக சேஞ்ச் ஆகும். நான் உங்களுக்கு themes வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்ட்டு தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுறேன்.